ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம சேனலில் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் 7-8 ரகம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் அப்படின்னு. ஆனால் விதைகள் போட்டதோ 11 ரகம். இப்போ தான் பார்த்திங்கன்னா மீதி 4 ரகமுமே நமக்கு ஹார்வெஸ்ட் கொடுத்துட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கத்திரிக்காய், நீட்டு கத்திரி எடுத்திருக்கோம். ஊதா நீட்டு கத்திரிக்காய், அப்புறம் பாகல், நீட்டு பாகல் அதுவுமே பார்த்திங்கன்னா 2 இருந்தது. சரி இன்றைக்கி அதை பறிச்சுட்டு போய் பக்கோடா பண்ணிடலாம், அதுக்கப்புறம் என்னென்ன காய் இருக்குதோ அதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சிடலான்ட்டு தட்டை தூக்கிட்டு மேலே வந்துட்டேன். ஆனால் என்னென்ன காய் கிடைக்க போகுது, என்ன காய் காய்ச்சிருக்குன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக உங்களை மாதிரி தான் நானும் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நானுமே மாடி தோட்டத்துக்கு ஒரு 4-5 நாளாக வர்றதே கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக 5 நாளாக தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால. அப்புறம் இந்த வரி கத்திரிக்காவுமே இன்றைக்கி புதுசாக வந்து பிஞ்சு விட்டுருக்கு, பறிச்சுக்கிட்டேன். அதோட ஒரு கம்பளி பூச்சியுமே இருந்தது. அப்பப்போ நான் பூச்சிகளை பார்த்து டிஸ்போஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் யூஸ்வலாக நமக்கு எப்போவுமே ஹார்வெஸ்ட் கொடுத்துட்ருக்க அந்த குண்டு கத்திரி, ஊதா குண்டு கத்திரி செம்ம பெருசுங்க. ஒரு காயே ஒரு 1/4 கிலோ இருக்கும், அந்தளவு பெருசாக வரும். ஆனால் நான் பிஞ்சிலேயே பெருசாக 1/4 கிலோ இருந்தாலும் ரொம்ப பஞ்சு மாதிரி நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு கத்திரி 2 கத்திரிக்கான்னு போட்டு வைக்க முடியாதுன்னு அதையுமே பறிச்சுட்டேன். அப்புறம் மிளகா, கொடை மிளகா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தொடர்ச்சியாக ஹார்வெஸ்ட் கொடுத்துட்டே இருக்குது. ரெண்டே ரெண்டு செடி தாங்க வச்சேன். இந்த 2 செடியிலே நான் கிட்டத்தட்ட 2 கிலோ காய் பறிச்சுட்டேன். இன்னுமே தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. சூப்பராக நானுமே கொடமிளகா கிரேவி இல்லைன்னா கொடமிளகா போட்டு ஃப்ரைட் ரைஸுன்னு 2 வாட்டி நல்லா பறித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் போன வாட்டி எடுத்துகிட்டு போனதை டிஃப்ரெண்ட்டாக செய்வோன்னு சொல்லிட்டு பன்னு மேலே வெங்காயம், இந்த கொடமிளகாய் எல்லாத்தையும் போட்டு சீஸ் வச்சு சூப்பராக பண்ணோம். இப்போ வந்து 4வது வாட்டியாக ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது கடையில் வாங்குகிற கொடமிளகாவுக்கும் எங்கேயுமே டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டு, அதே நேரம் அந்த ஒரு ஃப்ளேவர் இருக்கும்ல, வாசனை, அந்த பச்சை மிளகாலாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சா ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்கள், அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது அதோட டேஸ்ட்டு வாசனை எல்லாம் கொஞ்சம் சூப்பராகவே இருக்குது. இன்றைக்கி சரி அன்னைக்கு 2 பாகக்காய் எடுத்துகிட்டு போனதே நான் சமைக்கவே இல்லை, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இன்றைக்கி 2 பாகக்காய் இருக்குது. இதை போட்டு ஏதாவது என்ன பண்ணலான்னு கீழே பக்கோடா போடலான்னு தான் இருக்கேன், பார்க்கலாம். அப்புறம் மூக்குத்தி அவரை அதுவுமே பார்த்திங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பறிக்கிறேன். கொஞ்சம் முத்த விட்டுட்டேங்க. பறிக்க போன வாட்டி பறிக்க போகிறேன்னு சொன்னேன், மறந்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தா முத்தி போயிடுச்சு. சரி கொஞ்சம் பிஞ்சுமே இருந்தது, எல்லா காயும் கலந்து ஒரு சாம்பாரில் போடலாமேன்ட்டு அது பறிக்கிறேன். அப்புறம் நம்ம சேனல் பார்க்குற நண்பர்கள்கிட்ட நானே தான் கேட்குறேன், என்ன நம்ம சேனல் வந்து கரெக்டாக தான் நம்ம விதைகள் போடுறோம், ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், என்ன மருந்து தெளிக்கணும், எப்படி வந்து கார்டனை ஆர்கனைசேஷன் பண்ணணும், எல்லாமே நான் சொல்லிவிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு டைம் வந்து வியூஸ் நல்லா போகுது, ஒரு டைம் போக மாட்டேங்குது. அது எதனாலன்னு எனக்கும் தெரியல. சரி, அதனால் ஒப்பீனியனை அவங்கக்கிட்டேயே கொடுத்தேன். நம்ம குரூப் நண்பர்கள்கிட்டையும் நான் சொன்னேன், நம்ம சேனலில் வந்து ஏதாவது மாற்றணுமா அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வைங்க, ஏதாவது ஒரு விடுகதை சொல்லுங்கள், விடுகதை சொல்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்க வின் பண்ணவங்க நேமை எழுதி ஃப்ரீயாக நீங்கள் சீட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படிங்கிறதுனால சரி இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒரு 3 விடுகதை சொல்லுவோம், அதில் யார் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃப்ரீ சீடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு யார் கரெக்டாக சொல்கிறா. ஆனால் கொடுக்குறது நான் ஒரு வாரம் கழித்து தான் கொடுக்க போகிறேன். ஆனால் வின் பண்ணவங்க நேமை வரிசையாக எழுதி அடுத்த இப்போ இந்த வாட்டி கமெண்ட்டில் சொன்னீங்கனாக்கா அடுத்த வீடியோ போடும்போது யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க நேமை வந்து சொல்ல போகிறேன். சொல்லிவிட்டு அவங்களுக்கு விதைகள் அனுப்பலான்ட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்த வீடியோலையும் நான் சொல்லுவேன் இல்லையா விடுகதை, அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்லிவிட்டு அவங்களுக்குமே ஃப்ரீ சீட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டர் ஐடியா கொடுத்துருக்காங்க. அதுபடி நம்ம சரி இன்னைக்கு வந்து ஒரு விடுகதை சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த விடுகதையில் நீங்கள் வந்து சொன்னீங்கனாக்கா உங்களுக்கு 100% ஃப்ரீ சீடு. ஓகேவா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பட்டை அவரையுமே சாரி லாங் பீன்ஸுமே ஒரு 3 நாள் இருக்குது. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். சரியா? இன்றைக்கி என்ன விடுகதை சொல்லலாம்? சரி, விடுகதை சொல்கிறேன். ஆலமரம் தூங்க அவனியெல்லாம் தூங்க ஸ்ரீரங்கம் தூங்க திருப்பாற்கடல் தூங்க ஒருவன் மட்டும் தூங்கவில்லை, அவன் யாருன்னு சொல்லுங்க. அடுத்த விடுகதை வந்து சரி, ரெண்டாவது விடுகதைக்குள்ளே போகலாம். பச்சை கீரை சமைக்க உதவாது, வழுக்க உதவும், அது என்னன்னு சொல்லுங்க. அப்புறம் மூணாவது விடுகதைக்குள்ளே போகலாம். உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்னன்னு சொல்லுங்க. இந்த 3 விடுகதைக்கும் பதில் சொல்கிற 10 பேருக்கு ஃப்ரீயாக இலவச விதைகள் ஒரு 12ஆம் தேதிக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் கண்டிப்பாக. சரிங்களா? ஓகே. அப்புறம் வந்து அடுத்து நம்ம ஹார்வெஸ்ட்டை பார்க்கலாம். ஹார்வெஸ்ட்டில் ஓரளவு காய்கறியெல்லாம் பறிச்சாச்சு. அடுத்து இந்த தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு, நல்லா வளர்ந்துட்டாங்க. இப்போ இவங்களை எடுத்து ஒவ்வொரு க்ரோ பேக்கில் 2 2ன்னு வைக்க போகிறேன். 12க்கு 12 க்ரோ பேக்கில் தான் வைக்க போகிறேன். 12க்கு 12 க்ரோ பேக்கில் 1 தான் வைக்கணும். 15ஆக இருந்தால் மட்டும்தான் 2 வைக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ என்னன்னாக்கா நிறைய நாற்றுக்கள் இருக்குது. எதுக்காக ஒரு சின்ன க்ரோ பேக்கில் நம்ம 1 தான் வைக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான சத்துக்கள் கொடுக்க முடியாது.
மண் வளத்தில் இருக்கிற சத்தை எடுத்து தான் அது வந்து வளரும். அதனால தான் நம்ம வந்து வேர் போகவும் இடம் அதுக்கு கொடுக்கணும். காற்று போக வேர் போகனா அது நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குங்கிறதுக்காக தான் ஒரு பேக்கில் ஒன்று வைக்க சொல்கிறோம், சின்ன பேக்கில். இது நான் என்ன பண்ண போகிறேன்னா 2 வச்சுட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து கம்போஸ்ட்டுக்கு நம்ம காய்கறி வேஸ்ட்டாக இருக்கட்டும், இலைத்தழை நம்ம கார்டனில் இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியில் ஏதோ ஒன்று அதுக்கான தேவையான இதை போட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் மண் போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்போஸ்ட் ஆகிடும். உங்களுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அந்த செடிகள் எடுத்துக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறது ஒரு பேகுக்கு ஒன்று வைங்கன்னு. சத்துக்கள் நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்கன்னா ஒரு பேக்கில் 2 கூட வைக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு காய் வருதுன்னா சத்தை எடுத்து தான் அந்த காய் வந்து வரும். நீங்கள் சத்துக்கள் கொடுக்கலன்னா ஒன்று வராது, இல்லைன்னா குட்டி குட்டியாக காய்க்கும். இப்போது தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குதுனாக்கா ஓரளவு சத்து பற்றாக்குறையினால தான் இதை பழுக்க விட்டுருக்கேன். ஒரு மிளகாவை வந்து சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டும். அதை நல்லா பழுக்க விட்டு அது விதைக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு செடிகள் ஒரு காய்கள் விதைகள் போடுறோம் அப்படின்னா அதையே நீங்கள் வந்து விதைகளாக எடுத்து சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விதை பற்றாக்குறையே இருக்காது. அடுத்தடுத்து நீங்கள் தேவைப்படும் போது போட்டு வச்சுக்கலாம். ஒரு வருஷம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன்றுமே ஆகாது. அதுக்கு என்ன கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த விதைகளை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி நிழல்லையே காய வச்சுட்டு ஒரு 2 நாள் அந்த காத்தோட்டத்தில் காய வச்சுட்டு நீங்கள் சாஃப்லேயோ இல்லைனாக்கா நீங்கள் ஏதாவது விறகு எரிப்பீங்க இல்லையா, அந்த சாம்பல்லையோ கலந்து வச்சிட்டிங்கன்னா அது பூச்சி பிடிக்காது. ஒரு வருஷம் உங்களுக்கு சூப்பராக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வந்து கொஞ்சம் காய்கள் பறித்து வச்சேன். அதோட கொஞ்சம் பழுத்த கத்திரிக்காயுமே எடுத்து வச்சேன். நல்லா மழை பிடிச்சிருந்துச்சி, அதனால் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல, எடிட் பண்ணவும் முடியல, வீடியோஸ் லாங்காக போகுதுன்னு சில கிளிப்பிங்கை கட் பண்ணிட்டேன். இப்போ பறித்த காய்கறியெல்லாம் இதிலேருந்து எடுத்துக்குவோம். என்ன பறிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா டேபிள் ஆரஞ்சு, டேபிள் லெமனு, இந்த மாதிரி குட்டி குட்டியாக பறித்து வச்சுட்டேன். பர்பிள் மிளகா கூட 4 இருக்குது பாருங்கள். பச்சை மிளகா 4, பர்பிள் மிளகாவுமே 4 இருக்குது. சமைச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் விதைகள் நான் சீக்கிரமாகவே ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ரகத்துலேருந்து இந்த இன்றைக்கி பாருங்கள் 3 ரகம் எடுத்துருக்கிறேன். நல்லா பழுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 3 ரகம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே எடுத்த கத்திரிக்காயுமே எடுத்து சேகரித்து வச்சுருக்கேன். எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணுன்னாக்கா என்னோடய சேனல் வந்து பெருசாகணும். பெருசானால் தான் நான் நிறையா வீடியோஸ் போட முடியும். அதுக்கு நீங்கள் எனக்கு லைக் பண்ணி ஐப்பு பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகே நம்ம சேனலில் வீடியோஸ் போடுவோம் அப்படின்னு. வியூஸ் போகாததுனாலே எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. ஒரு நேரம் நல்லா போகுது, 1K 2K போகுது. ஒரு நேரம் வந்து 100 பேர் 200 பேர் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் லைக் பண்ணி ஐ பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து எல்லாருக்கும் போகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, எப்படி பண்ணுறதுனே நிறைய பேருக்கு தெரியல. என்னோட குரூப் நண்பர்களுக்கே நிறைய பேருக்கு தெரியல. உங்கள் சேனல் பிடிக்கும், நான் பார்க்குறேன், ஆனால் எப்படி வந்து ஐ பட்டன் அமுக்கிறதுன்னு நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதை மாதிரி சேனலை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி என்ன பேசணும்னு சொல்லுங்கள், எதை பற்றி பேசணும்னு சொல்லுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.